Friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான dollar chain collections தான் பார்க்க போகிறோம். ஐம்பொன் டாலர். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஓம் மாடல், ஓம் வச்ச டாலர் செயின் பார்த்திங்கன்னா forming chain, ring type model. இது 10 பிடி செயின், சாரி 8 பிடி செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1400. பார்க்குறக்கு அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபார்மிங் டாலர், ஃபார்மிங் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1250. இது லோட்டஸ் மாடல், ஸ்டோன் வச்சு வந்திருக்கு இந்த மாடல். இது வந்து 8 பிடி செயினில் வந்து டாலர் போட்டிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 1250. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல லாங்கில் வந்து 10 பிடி செயினில் இந்த டாலர் போட்டிருக்கு. Full white stone, Lakshmi design வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1600. இதுவுமே வந்து ஃபார்மிங் செயின் தான். இது ஓவல் டைப் மாடல். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதுவுமே பார்க்க HSL gold மாதிரியே தான் இருக்கும். நல்ல லாங்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பட்டை செயின்லேயே வந்து டாலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1500. இது வந்து 10 பிடி செயின் தான். ஒரு நல்ல லாங் செயின். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.